வா, மேட்ச் மேல மாதிரி இருக்குது. அப்படி எடுத்து இந்தா. ஆ ஆ அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம் நிறைஞ்சு சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கிறோம். அதுக்கு முன்னம் எல்லாருக்குமே முற்கூட்டிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
யா, தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தீபாவளி. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தலை தீபாவளி. என்ன நிரஞ்சனி, இந்த கல்யாணம் கட்டி முதல் வருகிறது தீபாவளி.
ம்
அப்போ எங்களுக்கு தலை தீபாவளி. ஏற்கனவே நாங்கள் வந்து ரொம்ப பிளான் வச்சிருந்த நாங்கள் விதம் விதமாக பலகாரங்கள் செய்து போடணும் அப்படி இப்படி என்று.
ம்
என்னோட சொல்கிறேன், நிரஞ்சனி வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த பிரச்சனையால் வந்து எங்களுக்கு ஒழுங்காக வந்து வீடியோஸே போட முடியாமல் போயிட்டேன்னு.
ம்
அப்போ அதனால் வந்து இருந்தாலும் சரி நாளைக்கு தீபாவளி ஏதோ ஒரு ஏதாவது ஒன்று நல்லா செய்யணும் என்று ஆசைப்பட்ட நாங்கள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு இனிப்பான ஒரு பலகாரம் என்ன.
ம்
அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரக்கன்ல ஒரு தொதல் செய்ய போகிறோம். என்ன, குரக்கன்ல புட்டு செய்யற பார்த்துருப்பீங்க, ரொட்டி செய்ய பார்த்துருப்பீங்க, களியெல்லாம் செய்திருப்பீங்க.
ம்
ஆனால் தொதல் செய்யறதை பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு தொதல் செய்து காட்ட போகிறோம் நாங்கள். அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னும் மறக்காமல் என்ன செய்யணும் ரஞ்சனி, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ,
ஏன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சொந்தங்கள், பந்தங்கள், அண்ணன், அக்கா, மச்சான், மச்சான் எல்லாருக்குமே எங்களோட வீடியோக்களை அனுப்பி தீபாவளிக்கு எங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தந்துட்டு என்ன அப்படியே லைக் பண்ணிட்டு போங்க.
ம்
என்ன சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம் போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புதுவிதமாக ஒரு தொதல் செய்ய போகிறோம். அந்த தொதல் வந்து குரக்கனை வச்சு செய்ய போகிறோம். அப்போ அந்த குரக்கன் தொதலுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி வாங்க பார்ப்போம். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன் வந்து முழு குரக்கன் எடுத்திருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன் இந்த குரக்கன். இந்த தொதலுக்கு தேவையான சில நட்ஸ் போட போகிறேன். இதில் கொஞ்சம் கச்சான் போட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் திராட்சை வத்தல், வாசத்துக்காக நாலஞ்சு ஏலக்காய் குத்தி போட போகிறேன். அதோட தேங்காய் பால். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை. சர்க்கரையை வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கேரட் சீவிர சின்ன தட்டு இருக்குது தானே, ஸ்க்ரேப்பரால் நல்ல பூ மாதிரி நல்ல சின்ன சின்னனா சீவி வச்சிருக்கிறேன். என்ன வாங்கோ இன்றைக்கு நாங்கள் எப்படி இந்த தொதலை வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் குரக்கன் இருக்கு தானே, ஊற வச்ச குரக்கன், இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பட்டாம் ஃபஸ்ட் அரைச்செடுக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த தொதலுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா இந்த குரக்கன் மாவுல இருந்து வர அந்த பால் தன்மை தான் எங்களுக்கு தேவை. அப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பட்டை அரைப்போம். என்ன ஆஹ் குரக்கன் வந்து நல்ல பட்டு போல அரைச்சாச்சு என்ன, அதுதான் குரக்கன் பால்.
என்ன வெள்ளையா இருக்கு? ஆ, இது குரக்கன்.
குரக்கன்ல இருந்து பாலைத்தான் எடுத்து செய்ய போறோம்.
அந்த பால் வெள்ளையா தான் வருமே நான் குரக்கன்ல இருந்து.
ம் ஆஹ் எப்படி இது இப்ப நல்லா ஊற வச்சபடியால தான் இந்த பால் வந்து எங்களுக்கு மிக்சியில போட்டு அரைக்க சுகமா இருந்தது.
ஆ.
இல்லைன்னு சொன்னா அரைக்கல. அது கிட்டத்தட்ட ஆறு மணி தொடக்கம் எட்டு மணி நேரம் ஊற விடணும். இது ஒரு பக்கமா இருக்கட்டும். ஏனெண்டா இதை நல்லபடியாக வந்து வடிச்சு எடுக்க வேணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரைச்ச தேங்காய் இருக்கு தானே, அதுல அந்த முதல் பாலை நான் புரிம்பாடு தங்கால வச்சிருக்கிறேன். இப்ப இந்த ரெண்டாவது பாலுக்குள்ள என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அந்த துருவி வச்சிருக்கிற சர்க்கரை இருக்குதானே, அந்த சர்க்கரையை போட்டு கரைக்க போறோம்.
ம்
காரணம் என்னன்னா சர்க்கரையில சில உள்ள மண்ணுகள் இருக்குன்னு தானே, அதால இந்த சர்க்கரையை வந்து இந்த பாலுக்குள்ள அப்படியே போட போறோம்.
ம் நல்லா இருக்கு என்ன?
ம்
நார்மலாக நாங்கள் சீனியும் போட்டு செய்யலாம் என்ன நிறைஞ்சு,
ஓ சீனி போட்டு செய்யலாம். சர்க்கரை போட்டு செய்யக்குள்ள அந்த கலர் வந்து நல்ல ஒரு கலர் வரும். மற்ற டேஸ்ட்டும் வந்து சரியான வித்தியாசமா இருக்கும் என்ன.
அதோட உடம்புக்கும் அது நல்லது சர்க்கரை.
ம்
ஏன்னா சீனியை விட சர்க்கரை கொஞ்சம் நல்லது.
அதுதான் ஏன்னு சொன்னா வெள்ளை சர்க்கரை வெள்ளை சீனி உடம்புக்கு கூடாது தானே.
ம்
இதை கரைச்சி வந்து இவரில் இருந்து ஆளை வடிகட்டி எடுக்க போறேன்.
ம்
இவர் கொஞ்சம் கரையிற நேரம் இனி ஆஹ் இந்த அரைச்சி வச்சிருக்க குரக்கன் இருக்கு தானே, இந்த குரக்கன்ல இருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு ஆஹ் குரக்கன் பாலை வந்து பிரிச்சு எடுக்க போறோம்.
ம் ம்.
எப்படி குரக்கன் பால்
வா,
கொஞ்சம் ஸ்லோவாக தான் செயல்படணும். இப்போ ம் அதுதான் அதுதான் முக்கியம்.
பொறுமையான பொறுமை வேணும். ம்
இப்போ வெள்ளை துணி இருந்துச்சுன்னு சொன்னா அதுலேயும் போட்டு நாங்கள் வடிச்செடுக்கலாம்.
ம்
இப்போ வந்து குரக்கன்ல இருந்து குரக்கன் பால் எடுத்தாச்சு என்ன, இங்கே பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு என்ன?
ரெண்டு மூணு தண்ணியில திருப்பி திருப்பி மிக்சியில போட்டு அடிச்சு நல்லா வடிவா புழிஞ்சு இது சக்கை இது வந்து பால் வந்து வடிவா பிரிச்சு எடுத்து கிடக்குது.
ம் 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 ம்
இனி இந்த பிரிச்செடுத்த பாலுக்குள்ளேயே நான் இந்த ரெண்டாவது பாலில் கரைச்ச சர்க்கரை தண்ணி இருக்குதானே, அதையும் சேர்த்து இதுக்கு கலக்க போறேன்.
ம் ம்
இதுக்கு கலக்குவோம் என்ன. நான் பால்லையே கரைச்சபடியா
நல்லா இருக்கு.
நல்ல இதாக இருக்கும்.
ம்
இதையும் அப்படியே நல்லா கரைப்போம் என்ன.
குரக்கன் வாசம் அப்படி இருக்குது சார்.
அதான் நல்ல ஒரு மூக்கு இழுக்குது நிரஞ்சனே.
உம் இனி இவரை தூக்கி அப்படியே அடுப்புல வச்சு காய்ச்ச சரி.
ஓகே, பார்ப்போம் அதை என்ன.
ம் இப்போ அடுப்பு ஆன் பண்ணுவோம். இப்போ வந்து குரக்கன் பாலை இந்த சட்டிக்கு அப்படியே மெதுவாக விடுவோம். என்ன விட்டுட்டு கை விடாம அப்படியே கிளறி கொண்டே இருக்கணும். ஆஹ் இந்த குரக்கன் பால் கொஞ்சம் சூடு வர எங்களோட முதல் பால் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்போம்.
ம்
கொஞ்சம் இப்ப சேர்த்து கொதிக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா குறைவான அடுப்புல நெருப்புல வச்சுதான் செய்ய வேணும். இல்லைன்னு சொன்னா டப்பண்டு இதா வந்துடும். இதை ஆட்டி இப்படியே கை விடாம ஆட்டி ஆட்டி கொண்டு கேட்கல ஒரு பத்து நிமிஷம் இல்லை என்ன மெற்ற தோதல் செய்யறதுக்கெல்லாம் மெற்ற தோதல் செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும்.
ம் அஞ்சு நிமிஷம் இல்ல. ம்
இது பார்த்தீங்கன்னா வேலை இது இது பார்த்தீங்கன்னு சொன்னா வேலை ஈஸியா குறைவான நேரத்துல செய்யலாம் என்ன.
ம் ஆ, நல்ல ஆசையா இருக்கு பார்க்க.
இதுக்குள்ள வந்து வாசத்துக்கு ஏலக்காய் ரெண்டு மூணு குத்தி போட்டு போடுவோம் என்ன. ஏலக்காயோடையே நாங்கள் கொஞ்சம் கச்சான், கொஞ்சம் ப்ளம்ஸ், எவ்வளோ எங்களுக்கு தேவையோ அவ்வளோ போடுவோம் என்ன.
ம்
போட்டுட்டு இனி இவரை திருப்பி போட்டு கிண்டுவோம். எல்லாம் போட்டாச்சு. நல்லா இனி நல்லா திரண்டு வர வேணும் என்ன.
ம் நல்லா இருக்கு நான் பார்க்க.
உம்
ஆ
ஆனா மெற்ற தொதலை விட இது செய்யறதும் சுகம், அதை விட உடம்புக்கு நிறைய ஆரோக்கியம்.
என்ன இதுல கூடுதலா வந்து இரும்பு சத்து எல்லாம் இருக்குல்ல நிரஞ்சன?
ஆஹ் இப்ப குரக்கன்ல பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலா இரும்பு சத்து இருக்குது, கல்சியம் சத்து இருக்குது, ஆஹ் மற்ற நார்ச்சத்துன்னு சொல்லப்படுற ஃபைபர் சத்து இருக்குது. இதை வந்து ஒரு என்னன்னு சொல்றோம், அந்த காலத்துல இருந்தே குரக்கன் கூடுதலா பாவிச்சுதான் இன்றைக்கு எங்கட பழைய காலத்தாக்கள் நல்ல ஆரோக்கியமாவும் நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும் என்ன. இன்றைக்கு நாங்கள் இதெல்லாம் மறந்த சாப்பாடுகளா போய்க்கொண்டிருக்கிறோம் என்ன.
ம் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சின்னாக்கள் எல்லாம் குரக்கன் சாப்பிடாட்டி இந்த விதத்துல செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது என்ன.
ம் இப்படி செய்து கொடுக்கலாம், வேற லெவல்ல இருக்குமா?
வாசத்துக்காக கொஞ்சம் நெய் விடுவோம் என்ன.
ம் வா, நல்லா இருக்கு என்ன
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் இது இறக்குறதுக்கான சரியான பதம்.
பதம்.
என்ன
அதாவது குரக்கன் தொதல், குரக்கன்
குரக்கன் தொதலன்னு சொல்லலாம், மஸ்கட்டுன்னு சொல்லலாம். என்ன
இதான் அதுண்ட பதம் என்ன. வா,
இது இப்படி இட பண்ணி இருக்க ஒரு பிளேட்ல வாழையெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் தடவி வச்சிருக்கோம். அதில் கொண்டு ஆளை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போம் எப்படி எங்களோட தொதல் வந்திருக்குன்னு.
ம் என்ன ஒரு இதாக இருக்கு நிறைஞ்சு.
இன்னொரு வாழை இலையால லைட்டாக எண்ணெய் தடவிட்டு
அப்படியே மட்டை படுத்துட்டீங்க என்ன, சி மட்டை கம்பால சீமெந்துக்கு செய்த மாதிரி.
உம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிட்டுது. இதை நாங்கள் அடுத்த பக்கம்
ம் ரொம்ப களைச்சி போட்டீங்க நீங்களும். திருப்பி இந்த ஸ்டைலுக்கு தான் காசு நிரஞ்சினி. எங்க காணையில எங்க கடவுளே. ஓ நிரஞ்சி வாழையில தோதலா என்ன வடிவா இருக்குல்ல.
ம் ம்
வா, இங்க ஒரு நிரஞ்சி செம்மையா இருக்கு நிரஞ்சி. வா,
அப்போ நாங்களும் எங்கட குரக்கன் தொதலை வெட்டுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ம் வா, அதாவது இது வந்து வாழை இலை குரக்கந்தோதல் என்ன, என்னோட வாழை இலை இந்த ஷேப்பில் இருக்கு.
ம்
வா, செம்மையா இருக்கு என்ன, அப்படி நைஸா ஒட்டுப்படுது என்ன, ஒட்டுப்படாமல்.
ம் ம் அதுக்கு அந்த கத்திக்கு எண்ணெய் போட்டு நான்
ம்
எல்லாத்தையும் துண்டு துண்டா கடாண்டு வெட்டிட்டு கொண்டு போவோமே.
ம்
ரைட்,
ஓகே.
வாங்கோ தொதல் தயார். ஒரு பீஸ் ஒன்று எடுத்து பிச்சு பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு.
ம் ம்
இங்கே பார்த்தீங்களா?
ம் வா, அப்படி பீங்கா பண்ண இருந்துச்சு நல்லா. அந்த என்ன சொல்ற, அந்த கச்சானை காட்டுங்க இருக்கா, இந்த கச்சானும் என்ன, அந்த இந்த பிளம்ஸும் என்ன. வாவ், சாப்பிடுங்க ராஜி. ரெண்டு தோசை இல்லை, நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன்.
இல்லை இல்லை, நீங்க சாப்பிட பாருங்க.
வாவ்,
உம்
செம்மையா இருக்கு. எனக்கு வாய் ஊறுது. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படிதான் நினைச்சு நான் தான் பிக்கு நினைச்சேன்.
நான் தான் இப்ப நான் தான் இப்ப உங்களை தீட்டி விட போறேன்.
பிக்கு எனக்கு ஆசை.
ஆஹ்
இந்த கேமரா காட்டி எனக்கு பிக்கு எனக்கு ஆசை. வா, நீ தான் பீப்போமாண்ணா. ஓகே. வாவ்,
என்ன நடக்க போதுன்னா நாளைக்கு இது மிஞ்சாது.
நாளைக்கு இல்லை ரஜினி, இன்னைக்கு இரவே மிஞ்சாது.
அதுதான்.
இருந்தாலும் நாங்க இங்கால எடுத்து போட்டு இங்கால வைப்போம் என்ன.
ம்
இது பாருங்க பிக்கணுமா? நீங்க பிச்சு நீங்க இல்ல என்ன நினைஞ்சு பாருங்க.
ம்
ஆஹா, சத்தியமா சொல்றேன் ரஜினி, வேற லெவல்ல இருக்கு வாசம்.
எப்படி இருக்கு
ஐயோ ஐயோ,
மக்களே? டுசான் கதையை நம்பாதீங்கோ.
செம்மையா இருக்கு.
ஸ்டார்ட்ல நான் செய்யக்குள்ள டுசான் அது இன்னும் ஒரு மாதிரி வேற போதும் மாதிரி வேற போதும்.
இல்ல எனக்கு நான் என்ன சொல்றது, எல்லாரும் வந்து அந்த தொதலண்டா வந்து அந்த என்ன தேங்காய் பாலில் செய்யற தொதல், மற்ற அந்த கோதுமை மாவுல செய்யற தொதல், இதுகளை தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அப்ப இதுல தொதலண்டும் போது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு, என்னன்றா இதுல எப்படி தொதல் செய்யறது.
ம்
ஆனா ரஜினி நீங்கள் வேற லெவல்ல செஞ்சிட்டீங்க, சத்தியமா வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, அவ்வளவு சாஃப்ட், அவ்வளவு நைஸா இருக்கு. இந்த பாருங்க, அதான் ஆடுது, அதான் நான் ஆட்டி காட்டுங்க.
ம் நல்ல நீ
இங்க பாருங்க, இங்க அப்படியே இது என்னன்னு சொல்றது, அந்த அந்த பஞ்சு, அந்த மேஷ்மெலோ மாதிரி,
அந்த அந்த நாக்குல வைக்கவும் நல்ல அப்படியே கரைஞ்சு கொண்டு போகுது.
மேஷ்மெலோ மாதிரி, மேஷ்மெலோ மாதிரி இருக்குது. அப்படி எடுத்து இந்தா ஆ ஆ குரக்கம் தொதல் வேற லெவல்,
கட்டாயம் நீங்க செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கோ. காரணம் என்னன்னு சொன்னா உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியம். உம் அதை விட இந்த டேஸ்ட் என்னன்னு சொல்றது செம்மையா இருக்கு. என்ன
செம்ம டேஸ்ட். அதோட அந்த அந்த இந்த டேஸ்ட்டுக்கு இன்னும் வந்து அந்த விலை கூட்டுறது வந்து அந்த இது நிறைஞ்சு கச்சானம் அந்த நான் குத்தி போட்டோம்.
கச்சானம், உம் ஏலக்காய்,
ஏலக்காய் ஏலக்காய் நல்லா இருக்கு. அந்த பிளம்ஸும் இந்த இடைக்கு இடைக்குள்ள கடிபடைக்க வேற லெவல்ல இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. நார்மலா இப்போ வந்து குரக்கன் வந்து ஒரு தரம் பெருசா சாப்பிட்றேன் இல்லைண்ணே. ஆனா இப்படி நீங்க செய்து சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப சத்து.
உம்
எந்த இரும்பு சத்துல இருந்து, நார்ச்சத்துல இருந்து, கணக்கா கல்சியத்துல இருந்து ரொம்ப சூப்பரான ஒரு இது.
கால்சியம் சத்து எல்லாமே இருக்கு. என்ன
இப்படி செய்து நீங்களும் சாப்பிடுங்கண்ணே. இப்போ இந்த தீபாவளிக்கு நீங்களும் நல்ல வடிவா பலகாரங்களை செய்து சாப்பிட்டு நல்லா கொண்டாடுங்க என்ன.
ம் ம்
அப்ப உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்ன சொல்றோம், தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு தலை தீபாவளி. அப்ப ஓகே என்ன.
ம்
அப்ப மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம். நன்றி,
வணக்கம்.
வணக்கம்.
<laughs>